Hari Om. Purity clarity in yoga சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மன்னை ராமதுரை. இன்னைக்கு விஷயம் ரொம்ப பிரபலமானதுன்னு கூட சொல்லலாம், முக்கியம் கூட. யாரை கேட்டாலும் சில பேர் முன் முன் தூக்கம் தூங்கிடுவாங்க, அப்புறம் எனக்கு ரெண்டு மணிக்கு மேலே தூக்கம் வரல. சில பேருக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தூக்கம் வராது, ரெண்டு மணிக்கு தான் தூக்கம் வரும். அந்த டூ டு த்ரீ சில பேருக்கு வராது. இந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தால் தூக்கம் வராது. என்னென்ன காரணம்? காலம்புற ஆஃபீஸ்லேருந்து ஆரம்பிக்கும். அங்கே நடந்த விஷயங்கள், அப்புறம் வீட்டில் வந்த விஷயங்கள், இதெல்லாம் தலையில் ஸ்டோர் ஆகிருக்கும், ஸ்டோர் ரூமில் ஸ்டோர் ஆகிருக்கும். நாம் எப்போ படுத்துன்ற உடனே ஒன்று ஒன்றா ஸ்டோர் ரூம்லேருந்து டெலிவரி ஆகிட்டே இருக்கும். அப்போ தான் இந்த தூக்கத்தோட பிரச்சனையை. இதுக்கு என்ன செய்யலாம்? வர்மா பாயிண்ட் ஆக்டிவேஷன் சொல்லித்தரேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். எத்தனையோ பேர், நான் ஆன்லைன் கிளாஸ் ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கும்போது என்னுடைய மாமியார் இதேமாரி எத்தனையோ வருஷமாக சாப்பிட்டுன்னு இருந்தாங்க, மாத்திரையே இப்போ சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது நிஜம். நீங்கள் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒன்றுக்கு பத்து தடவை பாருங்க. என்ன டவுட் இருந்தாலும் நான் நம்பர் கீழே கொடுத்துருப்பேன், phone number nine seven three nine seven seven three nine zero seven. அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்கலாம். புரிஞ்சுதா? இப்போது ஒருவேளை நான் பண்ணியிருக்கிறது ஏதாவது முன்ன பின்ன ஆகிடுத்தோ அப்படின்னா ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணால் போகிறோம், அதுவே செல்ஃப் ரெக்டிஃபிகேஷன் பண்ணிவிடும். வர்மா அகஸ்திய ரிஷிகள். அதனால் இப்போ பாருங்க, இப்போ உட்காந்துக்கோங்க. டிஃபால்ட்டு எந்த ஆசனத்துலையாவது உட்காருங்கோ, இல்லாட்டா முடியாத கீழே உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேரக்க இருக்கட்டும், காலு கீழே ந நிலத்தில் பூமியில் டச் ஆகணும். நடுத்தர வயசு இருக்கிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு உட்காந்து சாப்பிட பழக்கம் வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுமாரி உட்கார முடியும். வஜ்ராசனம், பத்மாசனம், சுகாசனம், சுசிகாசனம், இதில் வேணாலும் உட்காரலாம், தாராளமாக உட்காரலாம். எத்தனை வயசானாலும் உட்காரலாம். இதோ பாருங்க, நான் உட்காந்து காமிக்கிறேன். இது பாருங்க, இது வஜ்ராசனம். இது பாருங்க பத்மாசனம். ஈஸியாக பாருங்க, ஒன்றும் எத்தனை வயசானாலும் போட்டுட்டே இருக்கலாம். என்னாச்சு பாருங்க, வஜ்ராசனத்தை பற்றி அப்புறமா தனியாக வீடியோவில் சொல்கிறேன், எப்போ எப்போ பயன்படுத்தினா நல்லதுன்னு சொல்லிட்டு பாருங்க. அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி உங்களுக்கு இதுலேயே சொல்லித்தருவா பாருங்க. இது வஜ்ராசனம். வஜ்ராசனத்தில் உடம்பு நேரக்க இருக்கும். இப்போது இந்த பாருங்கள், கை காமிக்கிறேன். இந்த கையில் இங்கே அடையாளத்துக்கு வச்சுருக்கேன். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, எண்டிங் போர்ஷன், உள்ளங்கையோட எண்டிங் போர்ஷன். அதில் இந்த நடு பாகத்தில் இது நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது நான் ஒன்று சொல்கிறேன், இப்படி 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 இப்படின்னு அக்கம் பக்கமெல்லாம் அசைக்கக்கூடாது. அந்த பாயிண்ட்டு தொட்டோம்னா அந்த பாயிண்ட்டு மாத்திரம்தான். ஏன்னா அக்கம் பக்கம் இருக்கிற பாயிண்டெல்லாம் ஆக்டிவேட் ஆகக்கூடாது இல்லையா? இதோ பாருங்கள், நடு பாயிண்ட்டு வச்சுக்கோங்க, இப்படி விரல வச்சுக்கோங்க. இந்த பென்சில் நுனியால் நம்ம அக்குப்ரெஷர் பண்ணுற மாதிரி இது அப்படி அப்படி வச்சுக்கோங்க. த்ரீ டைம்ஸ் கிளாக் வைஸ் பண்ணுங்க. அப்படியே உள்ளுக்குள்ளேயே one two three, anti clockwise one two three, மறுபடியும் clockwise one two three. வந்தீங்களா? இப்போது இடது பக்கம் வரணும். இது வேண்டாம். இடது பக்கம்னா சுண்டு விரல் கீழே, இந்த பக்கம் வரக்கூடாது. அதுக்கு பாருங்க, இந்த பக்கம் வரக்கூடாது, எடுத்துடுறேன் பாருங்க. இடது பக்கம் சுண்டு விரல் கீழே, அதே மாதிரி clockwise one two three, one two three, again clockwise one two three. இப்போது இங்கேருந்து ரெண்டு விரல் கீழே வச்சுக்கோங்க. அவங்கவுங்க விரல் கணக்கு தான். ரெண்டாவது விரல் முடிகிற இடத்துல நடுவில் ஒன், அப்படியே அங்கேயே one two three clockwise பண்ணிங்க. Anti clockwise one two three, மறுபடியும் clockwise one two three. ஆச்சா, இப்போ இந்த கைக்கு வாங்க. அதே மாதிரி இங்கே நடுவில் ஒன் டூ த்ரீ, மெதுவாக பொறுமையாக காமிக்கிறேன். மறுபடியும் anti clockwise one two three, again clockwise one two three. இப்போ அதே நேர் கோட்டில் சுண்டு விரல் கீழே அதே இடத்துல பாருங்க. One two three, anti clockwise one two three, again clockwise one two three. ரெண்டு விரல் இந்த இதுலேருந்து ரெண்டு விரல் கீழே பாருங்க. Ending of the second finger. இந்த பாயிண்ட்டு இதுக்கு நடுவில் தான் வரணும். நான் சரியாக பார்த்துக்கோங்க. Clockwise one two three, one two three, one clockwise one two three. ஆச்சா? சென்டர் பாயிண்ட், அப்புறம் சுண்டு விரலுக்கு கீழே, அப்புறம் ரெண்டு விரல் கீழே. அப்புறம் இந்த தாவாங்கட்டைன்னு சொல்லுவோம், இங்கே முடிகிற இடம் என்ன பார்த்துக்கோங்க. இங்கே தாவாங்கட்டை இந்த இடத்துலேருந்து சில பேருக்கு இங்கே பச்சை நரம்பு கூட தெரியும். இந்த இடத்துல அப்படியே தடவி தடவிட்டு வாங்கோ, ப்ரெஷர் கொடுங்க மீ மினிமம் ஒன், அப்படியே கொண்டு வந்து இங்கே விட்டுடுங்க. டூ த்ரீ. இன்னொரு தடவை இந்த பக்கம் திரும்பிட்டு காமிக்கிறேன். இந்த இந்த இங்கே பாருங்க, இந்த எண்டு எண்டிங்லேருந்து தவாங்கட்டை எண்டிங் இங்கேருந்து பாருங்க. One two three. படுக்கிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்துட்டு செய்யுங்க. இல்லை நடுவில் தூக்கம் கலைஞ்சு போச்சு அப்பயும் செய்யுங்க. அப்புறம் two to three rest room போயிட்டு வரீங்க, அப்போ தூக்கம் வரல, அப்போ என்ன செய்வீங்க? அப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பிராணமுத்திரை, அதாவது சுண்டு விரல் மோதிர விரல் சேர்த்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே படுத்துக்கோங்க. படுத்துக்கோங்க, ஒன்றும் ஆகாது. படுத்துட்டேன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இங்கே இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். டிக் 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 டிக்குன்னு அப்படியே விட்டு போகிற மாதிரி இருக்கும் விரல். ஐயோ விட்டு போகிறதே விட்டு போகிறதே சேர்த்துக்கலாமே அப்படின்னு நம்ம விரலை சேர்க்கறதுக்குள்ளே ஆழ்ந்த தூக்கம் வரும். பண்ணுங்க. இதுக்கப்புறம் ஆயிடுது. இதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்துட்டு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அங்கே அப்போ இது பண்ணுங்க. பெட்டில் உட்காந்துட்டு ஒன்று செய்யுங்க.
கையை one two three four five six seven eight nine ten. Medium pressure கொடுங்க, ரொம்ப ப்ரெஷர் வேண்டாம். அப்புறம் ஒவ்வொரு விரலையும் one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. அதேமாரி எல்லா விரலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு படுத்துக்கிறீங்க. நடுவில் அதேமாரி தொந்தரவாச்சுன்னா அந்த பிராணமுத்திரையை ப பண்ணிட்டு படுத்துக்கிறீங்க. இத்தனை தான் ஆச்சு. கடைசியாக ஒரு வைத்தியம் சொல்கிறேன். உள்ளங்காலில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்படியே உள்ளங்கால் பூராவும் ரொம்ப சொத சொதன்னு பண்ண வேண்டாம், சொத சொதன்னு பண்ண வேண்டாம். அப்படியே அப்ளை பண்ணுங்க. ஜென்டிலாக அப்ளை பண்ணுங்க. இங்கே ஜென்டிலாக அப்ளை பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் பியூர் கோகோனட் ஆயிலில் பண்ணுங்க. பண்ணிட்டு படுத்துக்கோங்க. சுகமாக தூக்கம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உபயோகமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்போதும் உங்கள் ஆதரவு எனக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம். ரொம்ப லாங்காகி போச்சா? ஆமாம்.